அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு மூணு தகவல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நேற்று நம்ம ரிவிஷன் ஸ்டடி பிளான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஐம்பது நாளுக்கு உண்டான ரிவிஷன் ஸ்டடி பிளான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். மே அஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அந்த ரிவிஷன் பிளான் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு பத்து நாளும் நம்ம ரிவிஷன் ஸ்டடி பிளான் எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம், மொத்தம் ஐம்பது நாட்கள் எப்படி நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பதிவு ப்ளஸ் ஸ்டடி பிளான் பிடிஎஃப்பும் நான் வந்து கொடுத்துருப்பேன். நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் அந்த வீடியோ பதிவு பார்க்கல, அந்த ஐம்பது நாட்கள் ஸ்டடி பிளான் நான் இன்னும் வந்து பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அந்த ஐம்பது நாள் ஸ்டடி பிளான் தான் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய, KRISHOBA ACADEMY மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக அந்த ரிவிஷன் ஸ்டடி பிளானை வந்து பார்த்தோன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. மே அஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நான் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் நான் அந்த பிடிஎஃபோட லிங்க் நான் வந்து அகைன் நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் அந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? ஓகே, ரெண்டு மூணு தகவல் நான் இது ரிலேட்டடாகவும் ப்ளஸ் வந்து ஒரு சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது நாட்களுக்கு உண்டான ரிவிஷன் ஸ்டடி பிளானில் நம்ம ஒவ்வொரு பத்து நாளும் ஒரு ஜிகே யூனிட் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் மொதல் பத்து நாள் வந்து பாலிட்டி, அதுக்கு அடுத்த பத்து நாள் வந்து I N M. So already study plan பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ மொதல் பத்து நாள் பாலிட்டி அப்படின்னா பாலிட்டியில் என்னென்ன பாடங்கள்லாம் படிக்கணும், என்னென்ன பாடங்கள் படிக்கணும்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஐஎன்எம்மில் என்னென்ன பாடங்கள்லாம் படிக்கணும், ஹிஸ்ட்ரியில் என்னென்ன பாடங்கள்லாம் படிக்கணும், அந்த மாதிரி ஒரு லெசன் லிஸ்ட் நான் முன்னாடி ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ அது வந்து நான் வந்து பார்த்தோன்னா மே அஞ்சாந்தேதி நமக்கு அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் அப்பப்போ, ஏன்னா இப்போ நமக்கு இன்னும் டைம் இருக்குது, ஒன் மந்த்து டைம் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஒன் மந்த்து நான் என்னென்ன பண்ண போகிறேன்னா இந்த ரிவிஷன் ஸ்டடி பிளானுக்கு தேவையான மெட்டீரியலை நான் அப்பப்போ வந்து நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி அதாவது அது சம்மந்தமான மெட்டீரியல், புக்கு மெட்டீரியலாக இருக்கட்டும், லெசன் லிஸ்ட்டாக இருக்கட்டும், அது பற்றின தகவலாக இருக்கட்டும், நம்ம அது வந்து அது அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வி அதாவது பிடிஎஃப் மெட்டீரியலாக இருக்கட்டும், அது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் முன்னாடியே என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேன். எதுக்காகனா மே அஞ்சாந்தேதி நம்ம பயணிக்கும் போது ஒரு கிளாரிட்டியோடு வந்து பயணிக்கணும். உங்கள் கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுல இருக்கவே கூடாது. பக்காவான ஒரு கிளாரிட்டியோட அந்த நாள் வந்து நீங்கள் வந்து கொண்டு போகணும். ஸோ அதுக்குண்டான மெட்டீரியல் பிடிஎஃப் நான் ரெடி பண்ண ரெடி பண்ண நான் உங்களுக்கு அது நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ப்ளஸ் அது தனியாக ஒரு டெலகிராம் சேனலும் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஒரே பண்ணாதீங்க. இந்த ஃபிஃப்டி டேஸ் ரிவிஷன் ஸ்டடி பிளானுக்கு உண்டான செப்பரேட்டாக ஒரு டெலகிராம் சேனல் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதில் மெட்டீரியல் பிடிஎஃப்பை நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ மெட்டீரியல் பிடிஎஃப் மட்டும் நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், தேவையான இந்த ஐம்பது நாள் ஸ்டடி பிளானுக்கு உண்டான மெட்டீரியல் பிடிஎஃப். அப்போ அந்த லெசன் லிஸ்ட்டு என்னென்ன, அது எப்படி நீங்கள் கோத்ரூ பண்ண போகிறீங்க, ஸோ இது எல்லாமே அந்த டெலகிராமில் நம்ம வந்து ஷேர் பண்ணிவிடுவோம்.
அது ஒன் பை ஒன்னாக கம்மிங் சண்டேலேருந்து தான் அதோட ப்ராசஸ் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சைட் பை சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் அந்த டெலகிராமில் நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம்னா மே அஞ்சாம் தேதியிலேருந்து நீங்கள் படிக்கும்போது நமக்கு பக்காவாக எல்லாமே வந்து அந்த மொதல் பத்து நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே அது எல்லாத்துக்குமான மெட்டீரியல் பிடிஎஃப் உங்களுக்கு ரெடியாகவே இருக்கும். நான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி ரெடி பண்ணி அதில் நான் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த பத்து நாள் அடுத்த பத்து நாளுக்கு தேவையானது எல்லாமே நம்ம அதில் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் எதை பற்றி ஒரி பண்ண தான் சொல்கிறல, மெட்டீரியல் பிடிஎஃபாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான ஏதாவது நோட்ஸ் நோட்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நாம் ரெடி பண்ணி நம்ம கொடுப்போம். நீங்கள் படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. நான் இந்த ஏப்ரல் மந்த் என்ன சொல்லியிருந்தேன், உங்களால் இந்த ஸ்டார் டெஸ்ட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ லெசன்ஸ்லாம் நீங்கள் படிக்கணுமோ படிங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஆல்ரெடி முடிஞ்ச ஸ்டார் லெசனில் நம்ம என்னென்ன பாடங்கள்லாம் கொடுத்துருந்தோம், இதுக்கப்புறம் வரக்கூடிய டெஸ்ட்டில் என்னென்ன ஸ்டார் அந்த ஜிகே லெசன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த லெசன் லிஸ்ட்டு நான் வந்து கொடுக்குறேன். புரியுதுங்களா? ஸோ அந்த லெசன் லிஸ்ட்டு நான் வந்து இதுக்கடி முடித்தது, அப்புறம் இந்த ஏப்ரல் மந்தில் முடிக்க போகிறது அந்த லெசன் லிஸ்ட்டு நான் இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த பாடங்கள்லாம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாடங்கள், டாப் ஃபார்ட்டி ஃபைவ் லெசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அதுவும் நான் வந்து கொடுத்துருவேன். அது நம்ம அந்த ரிவிஷன் ஸ்டடி பிளானில் வரும்போது அந்த பாடங்களுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ பாலிட்டியில் இந்த ஸ்டார் டெஸ்ட்டில் நம்ம என்னென்ன பாலிட்டி லெசன்ஸ்லாம் கொடுத்தோமோ அது அந்த ரிவிஷன் ஸ்டடி பிளானில் படிக்கும்போது நல்லா டெப்த்தாகவே படிச்சுக்கணும். புரியுதுங்களா? ப்ளஸ் அந்த ரிவிஷன் ஸ்டடி பிளானில் அந்த லெசன் சார்ந்து இருக்கக்கூடிய தகவல் நம்மளை டெப்த்தாக படிக்கணும். அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய லைவ் டெஸ்ட் பிடிஎஃப் எல்லாமே ஷேர் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஒரே பண்ண தேவையில்ல. நீங்கள் நல்லபடியாக கோத்ரூ பண்ணி அந்த ஐம்பது நாள் பிளானை வந்து பக்காவாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மார்க் எடுத்து நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுப்போம். உங்களுடைய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தெம்பாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, மனசில் தைரியத்தோடு இருங்க. அதுதான் உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம். அதுதான் நம்பிக்கையாக இருங்க. நீங்கள் எதுவாக நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நடக்கும். என்னுடைய thought process full and full வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் இந்த தடவை KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறாங்க, பண்ண வைக்கிறோம். அது மட்டும் தான் நான் யோசிக்கிறேன், வேறு எதை பற்றி நான் யோசிக்கவே கிடையாது. என் தாட் ப்ராசஸ் அதுக்குள்ளே இருந்து மட்டும்தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி நடந்துட்டா அப்படி நடந்துட்டா அதை பற்றிலாம் நான் திங்கிங்குள்ளே நான் போகவே இல்லை. பசங்க நல்லபடியாக படிக்கிறாங்க, நல்லபடியாக போஸ்டிங் எடுக்கிறாங்க. அவன் படிக்கிறது கேள்வியாக வரும், அவன் படிக்கிற பாடத்துலேருந்து கேள்வி வரும், அந்த கேள்வி அவங்க நல்லா அட்டன் பண்ணுவாங்க. இது மட்டும் தான் என்னோடய தாட் ப்ராசஸில் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாக நடக்கும், எனக்கு நல்லாவே தெரியும். நான் கொஞ்சம் நெகட்டிவாக நினைக்க ஆரம்பிச்சிட்டுனா அது சம்மந்தமான திங்கிங் மட்டும் தான் போகும். ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வேகம் குறைஞ்சிடும்.
என்னுடைய செயல்பாடுகள் குறைஞ்சிடும். அதுக்கு தகுந்த ரிசல்ட்டுமே நான் என்ன நினைக்கிறேனோ அதே மாதிரி நடந்து வந்து நிற்கும். அது நடக்க போகிறது. இந்த தடவை நான் அந்த தாட் ப்ராசஸ்க்குள்ளே நான் போக போகிறதே கிடையாது. நான் நினச்சிட்டேன், என் பசங்க நிறைய பேர் இந்த தடவை நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண போகிறாங்க, நல்ல ரேங்க் எடுத்து பாஸ் பண்ண போகிறாங்க. இது மட்டும்தான் என்னுடைய தாட் ப்ராசஸில் இருக்குது. சிலபஸில் இருக்கிற பாடங்கள் என்னங்கிறது நமக்கு தெரியும், என்னென்ன சிலபஸுங்கிறது தெரியும், அதில் கூடிய கண்டென்ட்டு தெரியும், அது எப்படி உங்களுக்கு ஈஸியாக கொடுத்து அது உங்களை ப்ரிப்பேர் பண்ண வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இது எல்லாமே தெரியுமோ நான் எதுக்கு பயப்படணும்? நான் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என் பசங்க எவ்வளோ காம்படிஷன் இருந்தாலும் சரி, என் பசங்களை நான் தயாராக அந்த எக்ஸாம் இரநூறு கேள்விக்கு எப்படி தயார்படுத்தணுமோ தயார்படுத்திட்டு தான் இப்போ எக்ஸாம் ஹாலில் உட்கார வைக்க போகிறேன். அப்படிங்கும்போது நல்ல ரிசல்ட் வரப்போகுது. நான் ஏன் மற்றவங்கள நினச்சி நம்ம வந்து ப பயப்படணும்? பயப்படவே தேவையில்லை. சிலபஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு என்னென்ன நான் ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி உங்களை அனுப்ப முடியுமோ அனுப்ப போகிறேன். எக்ஸாம் ஹாலில் முதற்கொண்டு என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது எல்லாமே ஒரு யுக்தி ட்ரிக் எல்லாம் சொல்லி தான் உங்களுக்கு நான் எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்புவேன். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வருங்கிறதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கும், என்ன நினைக்கிறேனோ அதுவாக நடக்கும். ஒரு பயத்தில் நான் வேறு மாதிரி திங்க் பண்ணிட்டேன்னா அதுதான் நடக்கும். நானாக அந்த இந்த விஷயத்தில் நான் இந்த தடவை நான் பயப்பட போகிறதே கிடையாது. அதை நான் வந்து ஆழமாக நான் எடுத்த ஒரு முடிவு. இந்த தடவை நான் அதான் நான் சொல்கிறேன், ஹெட்டிங்லேயே போட்டிருப்பேன், மனசில் ஒரு புது தெம்பு வந்திருக்குன்ட்டு. நல்ல ரிசல்ட் எடுத்து காட்டுவேன். அதில் எனக்கு அதீத நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே அதீத நம்பிக்கை இருக்குது. அவ்வளோதான். ஏன்னா எல்லாருமே அதுக்கு உண்டான டிசர்வ்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான். எனக்கு நல்லாவே தெரியுது, உங்களுடைய எஃபர்ட் எனக்கு தெரியுது. என்ன பசங்களுக்கு அங்கங்கே தெம்பு தேவை, அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற எனர்ஜி வேறு யார்கிட்டையுமே இருக்காது. உண்மையிலுமே அடித்து சொல்கிறேன், என்கிட்ட என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கிற தெம்பு யாருக்குமே இருக்காது. ஏன்னா ஏன் என் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இங்கே படிக்கிற மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமிட்மெண்ட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் போய்ட்டு படிக்கிறவங்க, கமிட்மெண்ட்டில் ஃபுல் டைமாக இருந்தாலுமே கமிட்மெண்ட்டில் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பல கஷ்டத்துக்குள்ள நடுவில் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ விஷயங்களும் பண்ணிவிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதையும் நிறைவேற்றி எல்லாம் பண்ணிவிட்டு அப்பாடான்னு ரெஸ்ட் எடுக்க போகிற அந்த டைமை வந்து அவங்க படிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டங்க, உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீட்டு வேலை பார்த்துட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மறுபடியும் மறுபடியும் நைட்டு வந்து கிச்சன் வேலை எழுத எல்லா வேலையும் முடிச்சுட்டு தனக்கு ரெஸ்ட்டுங்கிற டைமில் அந்த இடத்துல உட்காந்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களாம் அவங்களுக்கு இல்லாத எனர்ஜியா அது, அந்த எனர்ஜியே போதும் அவங்க நல்ல மார்க் எடுக்க வச்சுருவேன்.
மற்றபடி ஃபுல் டைமாக இருந்துக்கிட்டு படிக்கிறதுக்கு சலுப்பட்டுக்கிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துக்கிட்டு டைமை தேவையில்லாத விஷயத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறதுக்கு ஃபுல் டைமாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நான் என்ன பண்ண முடியும்? எல்லாரும் சொல்ல, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன், டைம் அதிகமாக இருக்கிறதே அவங்க தப்பாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எப்படா டைம் கிடைக்கும், ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், பத்து நிமிஷம் எப்படா டைம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த இதில் தன்னுடைய தூக்கத்தையும் தொலைச்சிட்டு அவ்வளோ டயர்டாக இருக்கும். இருந்தாலும் உட்காந்து படிக்கணுமே, பாஸ் பண்ணி ஆகணுங்கிற அந்த ஒரு டயர்டில் படிப்பாங்க. அந்த எனர்ஜி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் பாஸ் பண்ண வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பண்ண வைப்பேன் இந்த தடவை, அவ்வளோதான். ஏன்னா நான் அதுதான் நான் பிலீவ் பண்ணுறேன். என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கிற எனர்ஜி வேறு எங்கேயுமே யார்ட்டுமே இருக்காது. அதை நான் அடித்து சொல்லுவேன் நான், சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி ஒரு ஒரு தக ஒரு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது இன்னமும் உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதோட இந்த வீடியோ பற்றி நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த மெசேஜ் வந்து நேற்று என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் எனக்கு அனுப்பிச்ச மெசேஜ். ஸோ இது உங்களுக்கு ஷேர் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படிங்கிறனால தான். ஸோ இங்கே பாருங்கள். Hi sir, I am Rajalakshmi, my age is thirty seven, I am housewife students. அவங்களுக்கு ஏஜ் வந்து thirty seven, housewife students. நான் உங்கள் அகாடமியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஃபாலோ பண்ணேன் சார். நான் இப்போ குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்துனா இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ் தாண்டி ஃபிஃப்த் இயர்ஸ், அஞ்சாவது வருஷம் நடந்துகிட்ருக்கு. இப்போ குரூப் ஃபோர் வந்து அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க. செக்ரட்டரி டைப்பிஸ்ட்டில் செலக்ட் ஆகிருக்கேன் சார். நான் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு முழு காரணம் உங்கள் அகாடமி மட்டும்தான். இனிமேல் நான் வாழ்நாள் முழுவதும் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முழு காரணம் நீங்கள் மட்டும்தாங்க சார். ஓகே, வாழ்நாள் முழுக்க நான் ஓகே நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியும். மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க சார். நீங்கள் மோ ஆ நீங்கள் பண்ண மோட்டிவேஷனல் தான் நான் தொடர்ந்து படித்தேன் சார். ரொம்ப நன்றி. நீங்களும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு ஆடியோ போட்டிருந்தோம். அவங்க thank you போட்டிருந்தாங்க. இதில் என்ன நான் மெயினாக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், அவங்களோட ஏஜ் பாருங்கள், தேர்ட்டி செவன். ரெண்டு விஷயந்தான். அவங்க ஏஜ் தேர்ட்டி செவன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், நிறைய பேர் நினைப்பாங்க ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிற ஒரு டவுட் இருக்கும். ப்ளஸ் நம்ம நாலஞ்சு வருஷமாக படிக்கிற இதுக்கப்புறம் நம்ம பாஸ் பண்ண முடியுமாங்கிற டவுட் இருக்கும். இது எல்லாத்துக்குமான பதில் நான் சொல்லவே தேவையில்ல, அவங்க ரிசல்ட்டே காட்டிடுச்சு. தொடர் முயற்சி, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த நம்பிக்கை, அவங்க சொல்லியிருக்க அந்த மெசேஜை பாருங்கள். எனக்கு ரொம்ப இதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த விஷயம் என்னென்னா, இனிமேல் நான் வாழ்நாள் முழுவதும் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சார் சந்தோஷமாக இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம முழுக்காரன் நம்மளுன்னு சொல்கிறாங்க, நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. அவங்களோட உழைப்பு அதில் இருக்குது. நம்ம ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு ஸ்பார்க் தான் அந்த இடத்துல, நம்ம ஒரு சின்ன ஒரு கைடன்ஸ் தான். நம்மளுடைய பர்ஸ் நம்மளுடைய உழைப்பு அந்த இடத்துல ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். நைன்டி நைன் பர்சன்டேஜ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் உழைச்சிருக்காங்க.
அந்த ஒன் பர்சன்டேஜ் தான் இந்த இப்படி போப்பா இப்படி போப்பான்னு கயிறு மட்டும் தான் காட்டி விட்டனே தவிர இது நடந்தது ஓடினது கஷ்டப்பட்டு அந்த இடத்த ரீச் பண்ணது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். தொடர் முயற்சி யாராக இருந்தாலுமே பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். இது என்னன்னு தெரியல, இப்போ வர ஒவ்வொரு மெசேஜுமே உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற மாதிரியே எனக்கு மெசேஜ் என் கண்ணில் படுது. உங்கள் கேள்விக்கான பதில் நான் சொல்கிறத விட இதுவே உங்களுக்கு பதில் நிறைய சொல்லிடுது. எனக்கு வரக்கூடிய மெசேஜே நிறைய பதில் சொல்லிடுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக படிங்க. இன்றைக்கி நாள் சிறப்பாக அமையட்டும். இந்த ஏப்ரல் மந்த் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமாக எது எதெல்லாம் படித்து நீங்கள் முடிக்க முடியுமோ முடிச்சுங்க. எல்லாத்துக்குமான லைவ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து நம்ம யூடியூப்பில் இருக்குது. ஸ்டார் டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் கொஷின் பேப்பர் இருக்குது. லைவ் டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லா பிடிஎஃப்பும் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? படிக்க ஆரம்பிங்க. மே அஞ்சாந்தேதி நமக்கான நாள் ஸ்டார்ட் ஆகுது. அப் டு ஜூன் இருபத்தெட்டு வரைக்கும் சாதிச்சு காட்டலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.